கொடைக்கானலில் மே மாதம் நடக்கவிருக்கும் மலர் கண்காட்சிக்கு தயாராகி வரும் பிரைண்ட் பூங்கா. இந்தியாவின் சுவிட்சர்லாந்து என அழைக்கப்படும் கொடைக்கானலுக்கு ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வெளி மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களில் இருந்து வருவது வழக்கம். இச்சூழ்நிலையில் வருகின்ற மே மாதம் பிரைண்ட் பூங்காவில் மலர் கண்காட்சி மற்றும் கலை நிகழ்ச்சிகள் வருடந்தோறும் நடத்தப்படும். இத்தகைய கண்காட்சிக்கு சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நாற்றுகள் நடவு செய்யப்பட்டு பராமரிப்பு செய்து வருகின்றனர். பல்வேறு வண்ணங்கள் கொண்ட நாற்றுகளை வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டு நடவு செய்து பராமரிப்பு வேலை தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தோட்டக்கலை இயக்குனர் காயத்ரி கூறினார்.
உரிமை தொகை எல்லாத்துக்கும் வருதுங்களா உங்களுக்கு? மாசம் 1000 ரூபாய் எல்லார் வீட்டிலும் நான் இருக்கிறேன், நான் உடன் பிறந்த சகோதரர் வீட்டில் இருக்கிறேன் சொல்லி நம்முடைய தளபதி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மகளிர் உரிமை தொகையில வருதுல்லமா? சத்தமா சொல்லுங்க, வருதுல? அப்படி யாராவது வராம இருந்தா நீ சொல்லுங்க, உடனே அடுத்தபடியா நான் வாங்கி தரோம். யாராவது வராம ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கும்.
அவரு குறுநிலர் மன்னர் மாதிரி வந்து இந்தியாவை ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு வந்து அவர் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் என்னவென்றால்.
எத்தனை விஷயங்களை கொடைக்கானல் மக்களுக்காக செய்திருக்கிறோம் என்று தோழர்கள், இயக்க தலைவர்கள் இங்கே சொன்னபோது மிகவும் பெருமையாக இருந்தது. சாலைகள் அமைத்திருப்பதாக இருக்கட்டும், பட்டா வழங்கியிருப்பதாக இருக்கட்டும், அனைத்து விதமான மருத்துவ உதவிகள் செய்வதாக இருக்கட்டும், கல்விக்காக மாணவர்களுக்காக செய்கின்ற உதவியாக இருக்கட்டும், அவை அனைத்தையும் கேள்விப்படும்போது மிகவும் பெருமையாக மகிழ்ச்சியாக உள்ளது. இதற்காகத்தான் போன முறை வந்து பரப்புரை செய்தோம், இதை செய்து காட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பது சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி கூற.